தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan PNBK DCA. Hindu அறநிலையத்துறை தேர்வு நடந்து முடிஞ்சிருக்கு. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 3 அதற்கான ஆன்சர் கீ பார்த்துட்ருக்கோம். இது நம்மளோட நாலாவது வீடியோ. நம்ம ஏற்கனவே சைன வைணவம் வீடியோ போட்டாச்சு ஆன்சர் கீ. அதே மாதிரி நம்மளோட Tamil general Tamil video, general studies video கடைசி வீடியோ. மறக்காமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ ஆன்சர் கரெக்டாக வந்துச்சு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி TNPSC group 1 எழுதுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ள வீடியோ. ஏன்னா வந்து அவங்களும் இந்த வீடியோ பார்க்கணும். ஏன்னா இதுலேருந்து கன்ஃபார்ம் அதில் ஒரு சில கேள்வி வரலாம், ஆனால் முக்கியமான கேள்விகள்னு சொல்லலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம ஏற்கனவே 50 கேள்வி பார்த்துட்டோம். அந்த கேள்வி பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். சரியா? கீழே கொடுக்கவற்றில் பூஞ்சைகளை பற்றிய உண்மை எது? ஓகே, அதான் ஆன்சர் பார்த்துங்க. ஓகே, பெண்களின் கருவுறுதல் நடைபெறும் நாள் 14வது மாதவிடாயில் இருந்து. ஓகே, பின்வருவற்றில் நாகரிகத்தின் தொட்டிலாக கருதப்பட்டவை ஆற்று சமவெளி. மீன்பிடி தொழிலில் முன்னிலை வகிக்கும் இந்திய மாநிலம் மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்தோட தலைநகரம் என்ன? அதோட முதலமைச்சர் யார்? கவர்னர் யார்? இதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேற்கு வங்காளத்தோட ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது, அது என்னன்னு தெரியுமா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நவீன இந்தியாவின் சிற்பி என்று கருதப்படுவர் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு ஒரு திட்டம் கொண்டு வந்தார். அந்த திட்டத்தின் பெயர் என்ன? அவர் வந்து எந்த ஆண்டு முதலமைச்சராக, சாரி பிரதமராக இருந்தார்? தவறாக சொல்லிட்டேன், பிரதமராக எந்த ஆண்டு இருந்தார் சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. பரதநாட்டியத்தை கற்றுக்கொண்டு ருக்மணி தேவி அருண்டாலை உருவாக்கியவர் ஸ்ரீ ஹி கிருஷ்ண நாயர். நேரு அறிக்கையின் கமிட்டியின் தலைவர் பண்டித் மோதிலால் நேரு. இந்திய தேசிய காங்கிரஸை தோற்றுவித்தவர் ஆலன் அன்லோயின் ஹியூம் ஹெச் ஹியூம். அடுத்தது பாருங்க, ரொம்ப முக்கியமானது, பொருளாதார மறு ஆய்வு குழு. அதாவது வந்து இந்த குழு இருக்குது. இப்போ உதாரணம் சொல்லப்போனால் இந்த குழுவாக இருக்குது. இந்த குழுவை யார் உருவாக்கலாம்னு கேட்குறாங்க. ஓகே, இதற்கான விடை வந்து 4 1 2 3 தான் ஆன்சர். ஓகே, இப்போ பார்ப்போம். பொருளாதார மறு ஆய்வு குழு யாருன்னா LK ஜா. இது எந்த ஆண்டு கொண்டு வரப்படுதுன்னா 1983. 1983ஆம் ஆண்டு கீழ்கண்ட இதில் கொண்டு வந்து பொருளாதார ஆய்வு மறு ஆய்வு குழு. காவல் சட்ட வரைவு குழு சோலி சொர்பஜி. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு குழு அசோக் மேத்தா. அசோக் மேத்தா கொண்ட குழுவின் பெயர் என்ன? பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு குழு. மத்திய மாநில அரசின் குழு 1983 RS Sarkaria. இந்த குழு ரொம்ப முக்கியமான குழு. அடுத்து மூலதன ஆக்கத்தின் ஆதாரமாக விளங்குவது முதலீடு. தங்க கைக்குழுக்கள் எனும் சொற்றொடரை குறிப்பிடுவது விருப்ப ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது VRS. Okay, அடுத்த கேள்வி பாருங்கள். மேக்ஸுக்கு வேணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் மேக்ஸ் வீடியோ கொடுக்க முடியும். ஓகே, இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த கேள்வி அடுத்தது கேட்டிருக்காங்க JDR GDR. Okay, அடுத்து வந்து PMB D45. அப்போ அடுத்தது என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, என்னதான் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது எப்படி போட்டிருக்காங்க தெரியுதா? ஐடியா தெரியுதா? ஐடியா தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அடுத்த வீடியோ இதுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ண நிச்சயமாக சொல்லித்தரேன்.
தமிழ்நாட்டில் எம் மாவட்டம் கிழக்கு தொடர்ச்சி மலையின் தொட்டில் என்று அழைக்கப்படுகிறது? வேலூர். உலக வானிலை தினம் அனுசரிக்கப்படுவது மார்ச் 23. TESS எனும் விண்வெளி களம் இவற்றை கண்டறிவதற்காக ஏவப்பட்டது வெளிக்கோள்கள். எந்த இரு நகரங்களில் 8 வழி பசுமை சாலை? இது வந்து ஏற்கனவே தெரியும், சென்னை டு சேலம். கீழ்கண்டவற்றில் எவ்விடத்தில் தமிழ்நாட்டில் சர்வதேச யோகா மற்றும் இயற்கை மருத்துவ மையம் நிறுவப்பட்டுள்ளது? செங்கல்பட்டு. டெம்டான் என்ற இசை ஆல்பத்திற்காக புலிட்சார் பரிசிலை பெற்றவர் கென்சரிக் லேமர். கீழ்கண்டவற்றுள் சேர்மத்தின் நொதி உப்பு என்று எது அழைக்கப்படுகிறது? Sodium bicarbonate. கீழ்கண்டவற்றில் மயக்க மருந்தாக பயன்படுவது CHCl, chloroform. CHCl என்ன தெரியுமா? CHCl என்ன தெரியுமா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இமோபியா பிலியா என்று இரத்த ஒழுகல் நோய் எதனால் ஏற்படுகிறது? திடீர் மாற்றம் மூலம். சர்வதேச மரபு பொறியியல் மற்றும் உயர் தொழில்நுட்பவியல் மையம் உருவாக்கப்பட்டது புதுடெல்லி. கொச்சோயா நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றில் உள்ளது? சராவதி. சராவதி எந்த நகரத்துக்கு இடையில ஓடுது தெரியுமா? கீழே கமெண்ட் பண்ண பார்க்கலாம். தமிழ்நாட்டின் சுயசரிதை இயக்கத்தை தொடங்கியவர் ஈவேரா பெரியசாமி. அகத்தியருக்கு முதல் 2 தமிழ்ச் சங்கங்களோடு தொடர்பு கொண்ட பற்றி கூறும் சான்று இறையனார் அகப்பொருள் உரை. காவேரி பூம்பட்டத்தின் சுங்கச்சாவடி அதிகாரிகள் பணிகள் பற்றி விரிவான தகவல் அளிக்கும் சங்க இலக்கியம் பட்டினப்பாலை. சைமன் கமிஷனை எதிர்த்து லாகூரில் ஊர்வலத்தை நடத்தியவர் யார்? லாலா லஜபதி ராய். 1922ஆம் ஆண்டு யார் சென்னை காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக இருந்தார்? ராமசாமி. கீழ்கண்டவற்றுள் நிதி சம்பந்தப்பட்ட அவசர நிலை பிரகடனம் விதியுடன் விதி 360. மாவட்ட நீதிபதிகளை நியமிப்பது ஆளுநர். பெரும் உணவு பூங்காவான தமிழ்நாட்டில் நிறுவப்பட உள்ள மாவட்டம் கடலூர். இந்தியாவின் உணவுக் கழகம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? ஜனவரி 14, 1965. 1998, 202, 211, 227. ஓகே, இதுக்கு அடுத்த நம்பர் என்ன கேட்குறாங்க? இப்போ வந்து 98க்கும் 202க்கும் இருக்கிற கேப் வந்து 4, அதுக்கடுத்தது வந்து 9, அதுக்கப்புறம் வந்து ஒரு 16, அதுக்கடுத்து என்ன வரும்? 25. அதை வச்சு தான் அந்த இது போட்டிருக்காங்க. ஓகே நண்பா, அதான் வந்து ஸ்கொயர் வச்சு போட்டிருக்காங்க. அதான். ஓகே, இது மாதிரி உங்களுக்கு இன்னும் மேக்ஸ் ட்ரிக்கெல்லாம் வேணும்னா கீழே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக சொல்லித்தரேன். அடுத்து பார்த்தீங்கன்னா AB 2:3 BC 4:5. அதான் வந்து இது எப்படி வைக்கணும்னா 2 3 4 5 2 3 4 5.
ஓகேவா? அப்படி வச்சிங்கன்னா அது ஆன்சர் வந்துடும். அது ஒரு ட்ரிக் இருக்குது, அது நிச்சயமாக சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஓகே, இதுக்கெல்லாம் இதுதான் ஆன்சர், பார்த்துக்குங்க. 1.1 ஆண்டு வயதுடைய இளஞ்சிவப்பு நிறமி கண்டெடுக்கப்பட்டுள்ள மேற்கு ஆப்பிரிக்கா. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தோடு தொடர்புபடுத்தி சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்க. 2014 பசுமை விருது வழங்கிய தமிழக அரசால் கௌரவிக்கப்பட்ட ஒன்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம். 2014 நல்லாசிரியருக்கான தேசிய விருதினை வென்ற தமிழாசிரியர் ஆர் சதி. தேயிலை மீது விதிக்கப்பட்டுள்ள சரக்கு சேவை வரி விகிதம் 5%. ஓகே நண்பா, இது ரொம்ப முக்கியமானது. ஓகே நண்பா, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நிச்சயமாக வந்து TNPSC group 1லேயும் கேட்க அதிகமாக வாய்ப்புண்டு. இதுதான் இந்து அறநிலையத்துறையோட ஆன்சர் கீ. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் ரொம்ப ரொம்ப மெயின். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறியிருப்போம் TNPSC Mathivanan PNB DCA. நன்றி, வணக்கம். நிச்சயமாக உங்களுக்கு மேக்ஸ் வேணும்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். ஓகே நண்பா, உங்களுக்கு இந்த ஆன்சருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் தயவு செய்து. ஏன்னா வந்து நீங்கள் கொடுக்குற ஷேரும் சப்ஸ்கிரைப் இருந்தால் நம்ம சேனலை மேற்கொண்டு இன்னும் நல்ல முறையில் கொண்டு போகும். இல்லைனா வந்து நீங்களோட தான். ஓகே, இது வந்து உங்களுக்கான சேனல். உங்களுக்கு எது மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணால் நிச்சயமாக அது மாதிரி வீடியோ கொடுக்க ரெடியாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், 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 வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். TNPSC வேலை உறுதி, TNPSC வேலை உறுதி, TNPSC வேலை.